உண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய மகாபாரத போர் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் மூன்றாம் உலகப் போர் எப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் வெளியில நடக்கிற போரை பத்தி சொல்லல. நீங்களும் மாமியாரும் மருமகளும், இல்ல கணவனும் மனைவியும், இல்ல மனைவியும் கணவனும், ஆபீஸும் ஆபீஸ்ல பாஸும் ஒர்க்கரும், இல்ல கிளையண்ட்டும் மேனேஜரும், இந்த மாதிரியான அந்த வெளி பிரச்சனைகள், வெளி போராட்டங்கள், அதுல நான் அதை பத்தி நான் இப்ப பேசல. நான் இப்ப பேசுறது எல்லாமே உள் போராட்டங்கள், தொடர்ந்த காரணம் இல்லாத உள் போராட்டங்களால் உங்களை பற்றியே உங்களுக்கு தெளிவு இல்லாமல் ஆழமான சுய சந்தேகத்தினால் அரிக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றி எது, உங்க வாழ்க்கையில எது இறுதி குறிக்கோள், ஏன் வாழ்கிறீர்கள், உங்களுடைய தினசரி வாழ்க்கை உங்க இறுதி குறிக்கோளை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகுதா, இந்த மாதிரி பல விஷயங்களில் எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு, இந்த மாதிரி பல விஷயங்களில் அடிப்படையே தெரியாமல் அதை திரும்பி கூட பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிளைண்ட் ஸ்பாட்லேயே வாழ்ந்துட்டு போயிடுறோம். வாழ்க்கையிலே 99% அதிகமானவர்கள் தங்களுக்குள் நிகழ்கின்ற போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று நம்புவதும் இல்லை, நிறுத்த முயற்சிப்பதும் இல்லை. ஆனால் இதை நம்பாமல் முயற்சிக்காமல் நிறுத்த முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்து விடுகின்றார்கள். அதுதான் மனிதனுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமைங்க. மனிதனுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமை இந்த சத்தியங்கள் சிறு வயதிலேயே சொல்லப்படாதது. அதுதான் ஒரு மிகப்பெரிய கெட்ட செய்தி. நல்ல செய்தி இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அதைவிட மிகப்பெரிய நல்ல செய்தி, இதை கடைபிடியுங்கள், உடனடியாக ஜீவன் முக்த தன்மையை நீங்கள் வாழ முடியும், அடைய முடியும், அதிலே நிலை நின்று இருக்க முடியும்.